கிராமத்தில் ஒரு வயதான அம்மா எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாங்க, எப்பயுமே புன்னகையோடு இருப்பாங்க. கிராம மக்கள் எல்லாம் அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுறதோட அவங்க கிட்ட போய் நல்ல ஆலோசனைகளை பெறுவாங்க. ஒரு நாள் ஒரு இளைஞன் அவங்க கிட்ட போய், எப்படி பாட்டிமா எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறீங்க, உங்கள் சந்தோஷத்தோடைய ரகசியத்தை சொல்லுங்கன்னு கேட்டான். அப்போ அந்த பாட்டிமா அவங்க வாழ்க்கையில் நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு ஒரு கணவனும் 2 பிள்ளைங்களும் இருந்தாங்க. கணவனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் அவர் இறந்து போயிட்டாரு. அவர் தான் எங்களுக்கு நல்லா சம்பாதிச்சு எங்களை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு என்னுடைய உலகமே இடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்காக நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். பிள்ளைகளை வளர்க்குற பாதையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் அந்த சூழ்நிலையெல்லாம் நான் சந்திக்கும் போது வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று தான் நான் கற்றுக்கிட்டேன். அது என்னன்னா, என்ன இருக்குதோ என்ன நடக்குதோ எதையுமே நம்ம கவலைப்படுறதுனால மாற்ற முடியாது. என்னுடைய கணவனுக்காக பல நாட்கள் நான் துக்கித்து அழுதேன். ஆனால் என்னுடைய கணவன் திரும்பி வரல. அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய பிள்ளைங்கள் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி அவங்கவுங்க குடும்பத்தோடு வாழ போயிட்டாங்க. இப்போ நான் தனியாக இருக்கேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுமா இல்லைனா கவலையாக இருக்கணுமா அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பாட்டிமா உங்களுக்கு எடைப்பட்ட நாட்களில் எந்தவித கவலையான சம்பவமும் நடக்கவே இல்லையா அப்படின்னு அந்த இளைஞன் கேட்டான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஏன் நடக்கலை, பல காரியங்கள் நடந்தது. ஆனால் அதை நான் பார்க்கவே மாட்டேன். ஒவ்வொரு நாளும் எனக்கான சந்தோஷத்தை நான் பார்த்துக்குவேன். அதாவது ஒரு நாள் நான் வானத்தை பார்த்து சந்தோஷப்படுவேன், ஒரு நாள் பறவைகளை பார்த்து சந்தோஷப்படுவேன், ஒரு நாள் என்ன பார்த்தே நான் சந்தோஷப்படுவேன். இப்படி அந்த சந்தோஷத்தை நாள் முழுவதும் நான் எடுத்துகிட்டு போவேன். அதனால அந்த கவலையை மறந்து நான் சந்தோஷத்துலேயே அந்த நாளை கழிச்சிருவேன். அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது, சந்தோஷமும் துக்கமும் நம்மளுடைய தேர்ந்தெடுத்தல் தான் அப்படின்னு.